கால தாமதமாக திருமணம் பண்ணால் அந்த தோஷம்லாம் விலகி இருக்குமா?
தோஷம்ங்கிறது என்ன அப்படின்னா குறைபாடுன்னு அர்த்தம். எந்த மாதிரியான குறைபாடு இருக்கும் அல்லது இருக்காது, சிறப்பாக இருக்காது, குறையாக இருக்கலாம், திருப்திகரமாக இருக்காது. இந்த மாதிரிலாம் இருக்கிறது பேர் தோஷம்னு பேர். இப்போ புத்திர தோஷம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா குழந்தை இருக்காதுன்னு அர்த்தமானா முழுமையான அர்த்தம் அது கிடையாது. குழந்தைக்காக வருத்தம் இருக்கும்னு அர்த்தம். இப்போ ஒரு 5 வருஷம் பொறுத்து, 10 வருஷம் பொறுத்து, 15 வருஷம் பொறுத்து குழந்தை பிறந்தவங்கெல்லாம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த தோஷம் என்ன, அது காலதாமதத்தால் அது சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். மாத்ரு தோஷம் அப்படின்வாங்க. இப்போ மாத்ரு தோஷம்னா 4ஆம் அதிபதியும் சந்திரனும் ரெண்டுமே வந்து அஷ்டமத்தில் போய் நீச்சமாகி கெட்டு போய் இப்படிலாம் இருக்குது அப்படின்னா அது பேர் மாத்ரு தோஷம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அம்மா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், இல்லை பயன் இல்லாமல் இருக்கலாம், அதில் இருந்து இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். அதுக்கு பேர் தான் மாத்ரு தோஷம்னு போகும். காலதாமதமானா அப்படின்னாக்கா வயசானாக்கா அம்மா இறந்து போவாங்க, அது இயற்கை. சில பேருக்கு தன்னோட இளம் வயசில் தன்னோட தாயை இழந்துருவாங்க, அது பெரும் தோஷம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து தாமதத்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த புத்திர தோஷம் ஒன்று சொன்ன பாருங்கள், எல்லாம் இருக்கும். சில பேருக்கு 2 ஆண் குழந்தை இருக்கும், பெண் குழந்தை இருக்காது. அப்போ பெண் குழந்தை இல்லைன்ற ஏக்கம் இருக்கும், அது பேரும் தோஷம்தான். அந்த மாதிரி பல வகையில் அந்த தோஷங்களை வேலை செய்யும். இந்த கல்யாண தோஷங்கிறத பொறுத்த வரைக்கும் திருமண தோஷம் மட்டும் சில பேர் வந்து நாளானாக்கா காலமானாக்கா ஒரு 35 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம வந்து தோஷம்லாம் வேலை செய்யாது, இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தோஷத்துக்கு ஆயில நிர்ணயிக்க முடியாது. தோஷம்னா தோஷம்தான், அது இருக்க தான் செய்யும். அதாவது திருமண தோஷங்கிறது என்னென்னா திருமண வாழ்க்கையில் குறைபாடு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? கல்யாண வாழ்க்கையோட காலங்கள் குறையலாம். முன் தோஷம் அப்படின்னா காலம் கடந்து கல்யாணம் ஆகலாம், அதுதான் தோஷம். முன் தோஷமாக இருந்தால் காலம் கடந்து கல்யாணம் ஆகலாம். 25 வயசில் கல்யாணம் ஆக வேண்டிய ஒரு ஆளுக்கு 35 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு 10 வருஷம் திருமண வாழ்க்கை இல்லாமல் இருந்திருக்கிறார்னு அர்த்தமாக இருக்கிறது.
திருமண வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள்லாம் இல்லாமல் போயிருக்குதுன்னு அர்த்தமாக இருக்கிறது. பின் தோஷம் அப்படின்னா என்ன? ஒரு 30 வருஷம் சேர்ந்து வாழ வேண்டியது இருக்குது, 25 வருஷம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு விதி இருக்குது அப்படின்னா 30 வருஷம் சொல்லுவாங்க எப்போவுமே. பொதுவாக ஒரு ஆளுக்கு 25 வயசில் கல்யாணம் ஆனாக்கா ஒரு 55 வருஷம் ஆச்சு, 55 வயசு வரைக்கும் 30 வருஷமாச்சு சேர்ந்து வாழ்றது ஒரு நார்மலான தாம்பத்தியத்துக்கு அழகு. ஆக 25 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் ஒரு 55 வயசு வரைக்கும் அவங்க இணைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னாக்கா அது வரைக்கும் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தோஷம்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ளேயே அப்படிலாம் இல்லாமல் 55 வயசு வரைக்கும்லாம் இல்லாமல் ஒரு 15 வருஷம் 20 வருஷம் தான் சேர்ந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் கணவனையோ மனைவியோ இழந்துட்டாங்கன்னா அல்லது பிரிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு பேரும் தோஷம்தான். அது பேர் பின் தோஷம், பின்னாடி நடக்குது. புத்திர தோஷத்துக்கும் அந்த மாதிரி இருக்குது. முன் தோஷம்னா காலங்கடந்து குழந்தை பிறக்கிறது. பின் தோஷம் அப்படின்னா பிறந்ததுக்கப்புறம் பின்னாடி அந்த குழந்தைய இழக்கிறது அல்லது பிரியறது, அல்லது குழந்தை நம்மளை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டு போயிட்டு நம்மளை அனாதையாக ஒரு வீட்டில் விட்டுட்டு அல்லது முதியோர் இல்லங்களை சேர்த்துட்டு போயிடுறது, எல்லாமே புத்திர தோஷம்தான். அதெல்லாம் கூட புரியுதுங்களா? ஆக காலதாமதத்தினால தோஷம் கரைஞ்சி போயிடும், செத்து போயிடும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. நடந்து ஏறிடுச்சு, அது நடந்து முடிஞ்சு விட்டது. 10 வருஷம் உங்கள் வாழ்க்கையை அல்லது 10 வருஷம் 15 வருஷம் உங்கள் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை இல்லாமல் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். நடந்து முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் என்ன ஆகுது? ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏன் இனிமேல் வருத்தப்படணும்? அதுக்காக சொல்கிறது தான் திருமண தோஷம் காலதாமதமான பார்க்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நாள் பட்டு வச்சு தள்ளி போயிடுச்சு, நடக்க வேண்டியதெல்லாம் நடக்காமலே காலம் ஓடி போயிடுச்சு அப்படின்னா அது பேர் திருமண தோஷத்தினால தானே. எல்லாமே நடத்தி முடிஞ்சிச்சே. உதாரணத்துக்கு சிவபெருமான 7.5 சனி பிடிச்சது. அப்போ என்ன ஆகும்? 7.5 வருஷத்துக்கு அவரை பிடிக்கணும். சிவனுக்கு வருத்தமாக போயிடுச்சு, என்னடா இது, நம்ம தான் அதுக்கு அவருக்கு வந்து ஈஸ்வரன் பட்டம் கொடுத்து அவருக்கு வந்து கர்மக்காரகன் அந்தஸ்தை கொடுத்து அவங்க கர்மாகத்தை பலனை கொடுறான்னு சொன்னால் நமக்கே அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த வரத்தையும் வாங்க மாட்டாரு, அதிகாரத்தையும் திருப்பி எடுக்க முடியாது, அதிகாரத்தையும் திருப்பி எடுக்க முடியாது. என்ன பண்ணலாம்? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஜனாதிபதி பதவி கொடுப்பாரு, உள்ளே போய் உட்கார வைப்பாங்க. அல்லது ஜனாதிபதிக்கு இவர் பதவி கொடுப்பாரு, அவங்க போய் உட்கார வைப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களே அவங்க கேள்வி கேட்பாங்க. நாமளே பதவி கொடுத்து நம்மளே அவர் கேள்வி கேட்குறாருன்னு இவங்க வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் சிவபகவானுக்கு ஏற்பட்டது. அவருக்கு வந்து 7.5 சனி பிடிச்சப்ப என்ன பண்ணாங்கன்னா, அவர் சனீஸ்வரனுக்காக பயந்து போய் வடநாட்டில் ஒரு கதை என்னன்னா, தண்ணி கடியில் போய் உக்காந்துக்கிட்டாரு, ஏதோ ஒரு நீர்நிலையில் போய் தவநிலையில் பூமிக்கு அடியில் போய் உக்காந்துட்டாரு. சனீஸ்வரன் வந்து தேடி பார்த்துட்டு அவர் கிடைக்காம போயிட்டார் அப்படின்வாங்க. நம்ம தமிழில் இருந்தால் கதை இருக்குன்னா, சிவபெருமான் வந்து ஏழரை சனி வந்த காலத்தில் அவருக்கு பயந்து போய் ஒரு ஆலமர பொந்தில் போய் உக்காந்துட்டார், மறைஞ்சிருந்துட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து சிவன் வெளியே வந்தார். வெளியே வந்த அப்புறம் சனீஸ்வரன் பார்த்தாரு. பார்த்துட்டு ஒன்றும் பண்ணாமல் போகிறார். அப்போது உங்கள்கிட்ட நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சனீஸ்வரன் சொல்கிறது என்னென்னா, நான் உங்களை பிடிச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல உங்களை முடக்கி தான் வைப்பேன். இதுதான் உங்களுக்கான கர்ம தண்டனை. உங்களோட கர்ம தண்டனை என்ன உங்களுக்கானது? உங்களை முடக்கணுங்கிறத எனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையாக இருக்கிறது. ஆனால் அதை வந்து என்னுடைய துரத்தலுக்கு பயந்து நீங்களாக போய் எங்கேயோ போய் முடங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ உங்களை விடுவிக்க வேண்டிய காலம் வந்தது, நான் போகிறேன், நீங்களும் வெளியே வந்துட்டீங்கன்றார். புரியுதுங்களா? ஆக இந்த காலத்து இவ்வளோ நாளில் தான் அவங்க இது மாதிரி இருக்கணும்னு இருக்குது. ஸோ திருமண தோஷம் உள்ளவர்கள் அப்படின்னாக்கா அது என்னென்ன காரணத்தினாலன்னா, பாவகிரகங்களால் வரலாம், பாதகாதிபதியால் வரலாம், ஏழாம் அதிபதியால் வரலாம், 7ல் இருக்கிற கிரகங்களால் வரலாம். இதெல்லாம் திருமண தோஷங்கள். 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சம்மந்தம் வச்ச திருமண ஸ்தானத்தினால வரலாம். இதெல்லாம் திருமண தோஷங்கள். அதுக்கு தனித்தனி பேர் வச்சு, மொத்தமாக வச்சா திருமண தோஷம், தனித்தனியாக வச்சா செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம். கலத்திரம்னா சமஸ்கிருதம், தமிழில் திருமணம். ஸோ கலத்திர தோஷம், இந்த மாதிரி பேர் வச்சுக்கலாம். மாங்கல்ய தோஷம், எப்படி ஒன்று தோஷத்தை வச்சுக்கலாம். இதுக்கான அளவுகள் இருக்குது. இதுக்கான அளவுகள் 8ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் 100% தோஷம், 6ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டா 50% தோஷம், 12ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் 25% தோஷம். இப்போது பெரும்பாலும் இந்த கேள்வி கேட்குறவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரியான சம்பவம் இருக்கும். என்னென்னா, 7ஆம் அதிபதியான திருமண ஸ்தானாதிபதி 12ல் போய் இருந்தார்னா அந்த 12ஆம் இடத்துக்கு பேர் காலதாமதம்னு பேர், காலதாமத ஸ்தானம்னு பேர். 12ஆம் இடம் விரைஸ்தானம். அது பேர் என்ன? விரயத்தை கொடுக்கும். அது என்ன விரயம் கொடுக்கும்? கால விரயம், தன விரயம், பொருள் விரயம், எது ஒன்றாலும் கொடுக்கும். ஸோ விரயத்தை கொடுக்கறதுனால இவருக்கு வந்து இளமையை விரயமாக்கி விட்டுரும். இவரோட இளமையை கல்யாணம் பண்ணிங்கன்னு சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலத்தை விரயமாக்கி காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணி விட்டுடும். அது 25% தோஷம் உள்ளவங்களுக்கு தான் அது பொருந்தும். ஆக தோஷத்தை இப்படி மேலோட்டமாலாம் எடுத்து பார்த்துலாம் முடிச்சிட முடியாது. அதோட தோஷத்தோட அளவு அந்த கிரகங்களை பொறுத்து, ஆதிபத்தியத்தை பொறுத்தெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். நீங்கள் சொல்கிற மாதிரி காலதாமதமானாக்கா தோஷம் நிவர்த்தி ஆகிடுமா அப்படின்னாக்கா அப்படிலாம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு 4 கல்யாணம் பண்ணவரெலாம் இருக்கார், ஒன்று கூட அவர்கிட்ட நிற்கல. காரணம் என்ன? அவருக்கு அவ்வளோ வலிமையான தோஷம் இருக்குது. தோஷம் அவ்வளோ வலிமையாக இருக்கிறனால 1க்கு 4 கல்யாணம் பண்ணியும் ஒருத்தர் கூட அவங்களோட சேர்ந்து வாழலை. இதுதான் அவங்களோட தலையெழுத்து. ஸோ அந்த இல்லைனாக்கா சில பேருக்கு கல்யாணம் இருக்காது, குடும்பம் இருக்கும். சில பேருக்கு குடும்பம் இருக்காது, கல்யாணம் இருக்கும். கல்யாணம் ஆகிடும், ஆனால் குடும்பம் வாழ இல்லாமல் குடும்பம் நடத்தாமல் எங்கேயோ பிரிஞ்சு இருப்பாங்க. காலத்துக்கும் கூட பிரிஞ்சிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, கல்யாணம் ஆகி 50 வருஷமாக சேர்ந்து இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி 50 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்கன்னா அவங்க ஒன்றா சேர்ந்து 10 வருஷமாக இருக்கும். அப்பப்போ வந்து போவாங்க. நடுவில் 40 வருஷம் வெளிநாட்டிலே இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே தோஷம்தான். காணாமல் போனவங்க இருக்கிறாங்க, அதுவும் தோஷம்தான். ஆள் இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறாங்க, அதுவும் தோஷம்தான். இந்த மாதிரி பல வகையில் தோஷங்களை வேலை செய்யும். பொத்தம் பொதுவாக காலதாமதமானால் தோஷம் கரைஞ்சி போயிடும்னு உறுதியாக சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.